எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பு தகப்பனை நோக்கி காலை ஜெபம். அன்பும் பேரன்பும் இரக்கமும் மனதுருக்கமும் கொண்ட அன்பு இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். தகுதியில்லா எங்களையும் ஏற்று தேடி வந்து எங்களுக்காக பாடுகள் பட்டு இரத்தம் சிந்தி மீட்ட கல்வாரி அன்பே, உமது அன்பால் எங்களை ஆட்கொண்டு நடத்துகிறவரே, மன்னிப்பதில் வல்லவரே, நல்லவரே, பரிசுத்தரே, படைத்தவரே, காண்கின்றவரே, காக்கின்றவரே, கிருபை உள்ளவரே, இரக்கம் உள்ளவரே, உமது பெயரை மாட்சிப்படுத்துகின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். மகனே, பாவம் செய்தாயோ திரும்பவும் செய்யாதே, ஆனால் செய்தவைகள் உனக்கு மன்னிக்கப்படும்படி மன்றாடு. பாம்பை விட்டு விலகுவது போல பாவத்தை விட்டு விலகு. சீராக்கின் ஞானம் இருபத்தி ஒன்று பனிரெண்டில் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு முப்பதின்படி பாவத்தை விட்டு விலகி பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட கொடுக்கப்பட்ட காலம்தான் இந்த தவக்காலம். மனமாறி நற்செய்தியை நம்பி வாழ்ந்திட இரக்கத்தின் காலம், அருளின் காலம், ஆண்டவரோடு இணையும் காலம் என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்த தயாரிப்பாக இந்த நாட்களில் அவரது சொந்த மகனாக மகளாக வாழ வரமருள வேண்டி ஜெபிக்கின்றோம். இளைய மகன் மனமாறி திருந்தியது போல எங்கள் பலவீனங்களையும் உமக்கு பிரியமில்லாத சுபாவங்களையும் மாற்றி வாழ உமது சமூகத்தில் தந்து ஜெபிக்கின்றோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.